செய்திக்கதம்பம்.
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அதிநவீன பிரான்கோஸ்கோபி எனப்படும் மூச்சுக்குழாய் உள்நோக்கி கருவி மற்றும் உறக்க ஆய்வகம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் பாலாஜிநாதன், மூச்சுக்குழாய் உள்நோக்கி கருவி மூலம் வீடியோ திரையில் பார்த்து மூச்சுக்குழாயில் ஏற்படக்கூடிய சாதாரண கட்டிகள் மற்றும் புற்றுநோய் கட்டிகளை கண்டறியலாம் என்று தெரிவித்தார்.
தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வீடியோ பிராங்கோஸ்கோப் எனப்படும் நவீன கருவி ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கருவியின் மூலம் நோயாளிகளுக்கு மூச்சுக்குழாயில் ஏற்படக்கூடிய கட்டி மற்றும் ஃபாரின் பாடி, அதாவது ஹார்டான பொருள்கள் சாப்பிட்றப்ப கூட தவறி மீன் முள்ளோ இல்லை கோழியோட எலும்போ அது மாதிரிலாம் உள்ளே போயிடுச்சுன்னா அதை உடனடியாக எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ பிராங்கோஸ்கோப் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது போக வந்து கட்டிகள் இருந்ததுன்னா அதில் பயாப்சி எடுக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த பர்டிகுலர் டெஸ்ட்டு வந்து வெளியில் பண்ணுறப்போ ஒரு நோயாளிக்கு சராசரியாக பத்தாயிரம் ரூபா வரைக்கும் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. பட் நமது மருத்துவமனையில் இனிமேல் இது வந்து இலவசமாக அனைத்து நோயாளிகளுக்கும் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதே மாதிரி ஸ்லீப் லேப் அப்படிங்கிற தூக்க பிரச்சனைகளுக்கான ஆராய்ச்சி பண்ணக்கூடிய பரிசோதனை கூடம் வந்து இன்னைக்கு நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இதன் மூலமாக வந்து கொரட்டையினால் ஏற்படக்கூடிய தூக்கமின்மை மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிவதற்கான அந்த டெஸ்ட் வந்து இனிமேல் நம்ம வந்து சாத்தியமாகிறது. இது வந்து வெளியில் பண்ணுறப்போ ஒரு நோயாளிக்கு சராசரியாக ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபா வரைக்கும் செலவழியும். அது இனிமேல் இலவசமாக நம்ம மக்களுக்கு வந்து பயன்படும். இந்த கொரட்டையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை யூஸ்வலாக வந்து உடல் பருமனால் வரக்கூடும். அது போக சில வியாதிகள்னால அந்த கொரட்டையினால் மூச்சு குழாயில் வந்து அடப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக சில சமயம் வந்து மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் அவங்களுக்கான ரத்த அழுத்தம் கூடுறது மற்றும் இருதய பிரச்சனைகள், அதே மாதிரி சக்கரை சத்து கண்ட்ரோல் இல்லாமல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில சமயம் வந்து பக்கவாதமாகவும் மாறிடும். அதனால் இந்த விஷயங்களையெல்லாம் வந்து இனிமேல் நம்ம பரிசோதனை கூடத்தில் இலவசமாக டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு வந்து நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து உறுப்பு தானத்தில் கண்ணும் சிறுநீரகமும் மாத்திரம்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து தமிழ்நாடு அரசால் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான லைசன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து இந்த நிகழ்வில் வந்து அந்த சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி அளித்தேன். இது வரைக்கும் நம்ம இதில் வந்து பதினோரு மூளைச்சாவு அடைந்த நபர்கள் வந்து தங்களது உறுப்புகளை வந்து தானம் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய இது வரைக்கும் அறுபத்தி ரெண்டு உறுப்புகளை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கண் தானம் வந்து நம்ம இருபத்தி ஆறு பேர் பண்ணியிருக்காங்க நம்ம மருத்துவமனையில். அது வந்து உறுப்பு தானம் பண்ணலைனாலுமே கண் தானம் வந்து நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. இதனால் இனி வரும் காலங்களில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையும் நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேற்கொள்ளப்படும். இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு இன்னையிலிருந்து செயல்பாட்டில் இருக்கும். அந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு காரணமே அதுதான். இந்த லைசன்ஸ் நான் வாங்கலைன்னா அந்த கல்லீரல் அவர் டொனேட் பண்ணுற கல்லீரலை வந்து டிரான்ஸ்டானோட அலாட்மெண்ட் படி வேறு மருத்துவமனைகளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த லைசன்ஸ் வாங்கிட்டதுனால இனிமேல் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடல் உறுப்பு தானம் பண்ணுறப்ப கல்லீரல் கிடச்சிச்சின்னா அதை நம்ம வந்து டைரெக்டாக நம்ம எடுத்து வச்சுக்கிற முடியும். அதனால் இனிமேல் தஞ்சாவூருக்கு கல்லீரல் அரசு மருத்துவமனையில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதன் மூலம் ஏற்பட்டு.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நாற்பத்து ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்று தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசன் என்றழைக்கப்படும் சேர்வராயன் மலைத்தொடரில் அமைந்துள்ளது எழில்மிகு ஏற்காடு. காட்டின் நடுவே அமைந்துள்ள ஏரியின் பெயரால் ஏரிக்காடு என்றழைக்கப்பட்டு பின்னர் ஏற்காடு என்று பெயர் பெற்ற நிலையில் நகர பகுதியிலிருந்து அரை மணி நேர பயண தூரத்தில் ஏழை எளிய மக்களும் குடும்பத்துடன் வந்து செல்லும் வகையில் அமைந்துள்ளதால் ஏழைகளின் ஊட்டி என்றும் அழைக்கப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த ஏற்காட்டில் சேலம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா ஏழு லட்சம் மலர்களை கொண்டு பிரம்மாண்ட மலர் கண்காட்சியுடன் தொடங்கியுள்ளது. இதனையொட்டி ஏற்காடு அண்ணா பூங்காவில் இயற்கை வளங்களை கொண்டு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதை குறிக்கும் வகையில் பிரம்மாண்ட காற்றாலை, சுற்றுச்சூழலில் கடல்வாழ் உயிரினங்களின் பங்களிப்பினை பெருமைப்படுத்திடும் வகையில் பவளப்பாறைகள், நண்டு, சிற்பி, ஆக்டோபஸ், நட்சத்திர மீன், கடல் குதிரை போன்ற உருவங்கள் பல வண்ண மலர்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று குழந்தைகளை கவரும் வகையில் கார்டூன் பாத்திரங்களும் மலர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மரம் நடுதல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் Donald Duck, Mickey Mouse, Tom and Jerry ஆகிய கார்டூன் பாத்திரங்கள் மரம் நடுவது போலவும் நீர் பாய்ச்சுதல் போலவும் தத்ரூபமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அண்ணா பூங்கா, ரோஜா பூங்கா மற்றும் தாவரவியல் பூங்காவில் முப்பதாயிரம் பூந்தொட்டிகளில் வைக்கப்பட்டுள்ள பல வண்ண மலர்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தன. இதில் ஏற்காட்டின் பிரத்யேக மலரான டேலியா ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஜெர்பிரா, மேரிகோல்டு, பிளாக்ஸ், வெர்பினா உள்ளிட்ட இருபத்தைந்து வகையான மலர்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதேபோன்று காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருந்த வடிவங்களும் அனைத்து தரப்பினரையும் கவரும் வகையில் அமைந்திருந்தன. பல்வேறு இடங்களில் மலர்களால் வடிவமைக்கப்பட்டிருந்த செல்பி பாயிண்டுகளும் இளைஞர்களை பெரிதும் ஈர்க்கும் வகையில் இருந்தது.
டால்ஃபின், அப்புறம் ஸ்டார் ஃபிஷ், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஃப்ளார்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வீல் சுற்றுற மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏற்காடு வர்றது. நாங்கள் ஊட்டி கொடைக்கானல் போயிருக்கோம், அங்கே இருக்க ஃப்ளவர் ஷோலாம் பார்த்துருக்கோம். பட் இங்கே ரொம்ப நல்லா காம்படிட்டிவாக பண்ணியிருக்காங்க. நல்லா தீம் பேஸ் பண்ணி ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸ் நல்லா க்ரியேட்டிவாக நல்லா பண்ணியிருக்காங்க.
கண்ணை கவரும் வண்ண மலர்கள், மனதை கவரும் மேகக்கூட்டங்கள், பல்வேறு மலர் வடிவங்கள் என ஏற்காடு கோடை விழா பிரம்மாண்ட மலர் கண்காட்சியுடன் தொடங்கியுள்ளது. சுற்றுலா பயணிகளிடையே பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக தற்போது சீதோஷ நிலை மிக நல்ல நிலையில் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் இங்கு குவிந்துள்ளனர்.
நாமக்கல் மாவட்டம் ஏ கே சமுத்திரத்தில் நடைபெற்ற உயர்கல்விக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நாமக்கல் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பாச்சல் அடுத்த ஏ கே சமுத்திரத்தில் உள்ள தனியார் கல்வி நிறுவனத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி சா உமா தலைமையில் என் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மேல்நிலை பள்ளிக் கல்வி முடித்துள்ள மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கும் பாடத்துறைகள், கல்வி வாய்ப்புகள், நுழைவுத் தேர்வுகள், போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் துறை சார்ந்த வல்லுநர்கள் மாணவ மாணவிகளுக்கு விளக்கமளித்து பேசினர். மேலும் மாணவர்களின் சந்தேகங்களுக்கு அவர்கள் பதிலளித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி உமா தலைமை வகித்து பேசும்போது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை மேம்படுத்தவும் இடைநிற்றல் எண்ணிக்கையை குறைக்கவும் என் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டுதல் முன்னெடுப்பு திட்டம் வருடந்தோறும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றார். மேலும் பள்ளி இறுதி ஆண்டில் தேர்ந்தெடுத்த பாடங்களுக்கேற்ப உயர்கல்வி வழிகாட்டுதல், கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கும் முறை, விண்ணப்பம் பதிவு செய்வதற்கான உயர்கல்வி நிறுவனங்களின் இணையதள முகவரிகள், விண்ணப்பங்கள் பதிவு செய்யும் முறை, தேவையான சான்றிதழ்கள் குறித்த பல்வேறு துறை நிபுணர்கள் மூலம் மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதையும் மாவட்ட ஆட்சியர் சுட்டிக்காட்டினார். நாமக்கல் மாவட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளில் பாடங்கள் கற்பிக்கப்பட்டு வருவதாகவும், அரசு பள்ளிகளில் பயில்வதை நாம் எந்த விதத்திலும் குறைவாக கருதக்கூடாது என்றும், தனியார் பள்ளியில் பயின்றவர்கள் கூட கல்லூரி தேர்வு செய்யும் போது அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரிகளைத்தான் தேர்வு செய்கிறார்கள் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். நாம் அனைவரும் சாதிக்க பிறந்தவர்கள். இன்றைய நவீன உலகம் பரந்து விரிந்தது, பல்வேறு வாய்ப்புகள் நிறைந்துள்ளன. செல்போன் உள்ளிட்ட நவீன கருவிகளில் உள்ள படிப்பு சார்ந்த நல்லதை மட்டுமே நாம் எடுத்துக்கொண்டு நம் வாழ்க்கை பாதையை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச உமா கேட்டுக்கொண்டார்.
படிங்க. ஆனா உங்க கவனத்தையும் கருத்தையும் சிதறவே விடக்கூடாது. படிக்கிற இன்னும் நாலரை வருஷம் உங்களை யாரும் அளவா கண்காணிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் வீணாக்க கூடாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய போட்டி தேர்வுகளுக்கான பயிற்சிகளும் கொடுப்பாங்க. அந்த போட்டி தேர்வுகள் எழுதணும். அரசு வேலை கிடைச்சா நல்லது. அதற்கு தான் உங்களுக்கு தொழில் சார்ந்த கடன் உதவிகள். அதோடு மட்டுமல்லாமல் இது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இதுல விடுதியில இருக்கக்கூடிய குழந்தைங்க நிறைய இருக்கீங்க. நம்முடைய அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளி களங்காணியில படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இருக்கீங்க. ஆக உங்களை எல்லாம் தன்னுடைய சொந்த குழந்தை போல பாவித்து உங்களை நல்வழிப்படுத்தி நல்ல பல அரிய அறிவுரைகள் எல்லாம் கொடுத்து இன்னைக்கு உங்களை பிளஸ் டூ வரைக்கும் உங்களை பாதுகாத்து உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்காக அரும்பாடுபட்ட ஆதிதிராவிட நலத்துறையினுடைய அத்தனை விடுதி காப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலர் திரு வே முருகன், மாவட்ட பழங்குடியினர் நலத்திட்ட அலுவலர் திரு தே பீட்டர் ஞானராஜ் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.